விஜய் தொலைக்காட்சியில கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில மேடை சிரிப்புரை மூலமா பரவலா அறியப்பட்டவர் தான் robo shankar. Vijay தொலைக்காட்சியில நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கிராமத்து நிகழ்ச்சிகள்ல ரோபோ நடனம் ஆடி robo shankar அப்படின்ற பெயரை வாங்கினாரு. ரௌத்திரம் படத்துல கோகுல் ஒரு கதாபாத்திரத்தை வழங்கினப்போ இவர் ஒரு மெமிக்ரி கலைஞரா இருந்தாரு. இருந்தாலுமே இவருடைய காட்சிகள் படத்திலிருந்து திருத்தப்பட்டுச்சு. கோகுல் மறுபடியும் இவரை இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல நடிக்க வச்சாரு. இந்த படம் இவருக்கு திருப்பு முனையா அமைஞ்சது. யாருடா மகேஷ், கப்பல் மாதிரியான படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்ச சங்கரை பாலாஜி மோகன் வாயை மூடி பேசவும் படத்துல நடிக்க வச்சாரு. இவருடைய நடிப்பு விமர்சகர்களால உச்சம் அப்படின்ற மாதிரி விவரிக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து டூரிங் டாக்கீஸ் எதிர்மறையான கதாபாத்திரத்திலையும் நடிச்சாரு. 2015ல தனுஷ் அவர்கள் கூட சேர்ந்து மாரி படத்துல நடிச்சு முடிச்ச கையோட இதன் மட்டும் இல்லாம சிறப்பு குறிப்பு தகுதியானவர் அப்படின்ற ஒரு பெயரையும் வாங்கினாரு. சங்கருடைய மகள் இந்திரஜா பிகில் திரைப்படத்துல பெண் கால்பந்து வீராங்கனைகள்ல ஒருவரா அறிமுகமானாங்க. மேலும் ஜீ தமிழுடைய சர்வைவர் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இவருடைய மனைவி பிரியங்கா கன்னிமாடம் 2020 மூலம் நடிகையா அறிமுகமானாங்க. 2023வது வருஷத்துல இவருடைய எடை இழப்பு பயணத்தின் போது மஞ்சக்காமாலை காரணமா கூடுதல் எடையை இழந்ததா பல இணையவாசிகள் இவருடைய உடல்நிலையை பத்தி கவலை தெரிவிச்சிருந்தாங்க. இவர் நடிச்ச படங்கள் தீபாவளி, ரௌத்திரம், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, யாருடா மகேஷ், வாயை மூடி பேசவும், கப்பல், டூரிங் டாக்கீஸ், ரொம்ப நல்லவண்டானி, மாரி, மூணே மூணு வார்த்தை, புலி, மாயா, சாகசம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மஞ்சள் காமாலை பாதிப்பு தொற்று இருந்த ஒரு காரணமா மருத்துவமனையில எல்லாம் அட்மிட் ஆகி சிகிச்சை எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா ரெக்கவர் ஆகி வந்தாரு. மறுபடியும் இப்போ உணவு குழாய் மற்றும் சிறுநீரக பிரச்சனையால சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில சிகிச்சை பலனின்றி நேத்து இரவு நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு. இவர் இப்ப நம்ம கூட இல்ல அப்படின்னாலுமே கூட இவருடைய நடிப்புகளும் இவருடைய அந்த நமக்கு ஏற்படுத்தின ஒரு சிரிப்புகள் நம்ம கிட்டே தான் இருக்கும். நிறைய நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ஆழ்ந்த இரங்கல்களை